பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. எங்கள் இந்தியாவில் எங்கள் தமிழ்நாடு சிறந்த மாநிலம் என்பதிலும் நாங்கள் தமிழ்நாட்டில் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு 1 ஏக்கர் விவசாயம் செய்தால் நாம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் நாம் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதிலும் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி செய்யார் தாலுக்காங்க. இது செய்யார் தாலுக்கா. இது அத்தியூர் ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குது. இது வந்து பஞ்சாயத்து பொது வழி பாதைங்க. இது தார் ரோடு போட போகிறாங்க. இது பஞ்சாயத்து பொது வழி பாதை. இது அந்த 400 ஏக்கருக்கு வந்து இதுதான் பொது வழி பாதைங்க. இது ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் சைட்டு வரும். 1 ஏக்கர் வந்து ஆப்போசிட்டில் இருக்குதுங்க. இந்த ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா 2 ஏக்கர் 9 சென்ட் வருதுங்க. மொத்தம் 3 ஏக்கர் 9 சென்ட்டுங்க. நல்ல வளமான கிணறு இருக்குது. புஞ்சை செம்மண். இது அருமையான சைட்டு. ஒரு ஷெட்டு ஒன்று இருக்குது. இந்த கிணறு போய் காட்டுறோம் பாருங்க. கிணறுல வந்து தண்ணி பிரச்சனை கிடையாதுங்க. நல்ல வளமான கிணறு. இடம் வந்து ஸ்கொயராக வருதுங்க. புஞ்சை ரெட் சாயில் மண்ணுங்க. இது வந்து திருவண்ணாமலை மாவட்டம் செய்யார் தாலுக்காங்க. அத்தி ஊராட்சியில் சைட்டு இருக்குது. இங்கே பாருங்கள் கிணறு. இதில் வந்து தண்ணி பிரச்சனை கிடையாதுங்க. வத்தாத கிணறுங்க. இது நல்ல வளமான கிணறு. மிஸ் பண்ணுறாதீங்க. நமக்கு சைட்டு அந்த ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா நமக்கு வழித்தடம் வந்து நமக்கு வந்து ஒரு 300 அடி வருதுங்க. அந்த பனை மரங்கள்லாம் வந்து நம்ம சைட்டில் தான் வருது. ஒரு ஆர்கானிக்கு விவசாயம் செய்வதற்கு தரமான சைட்டு. 3 ஏக்கர் 9 சென்ட்டு. அந்த வழித்தடங்களில் பார்த்தீங்கன்னா 2 ஏக்கர் 9 சென்ட்டு ஒரு பக்கம் வரும். ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா அந்த வழித்தடத்துக்கு ஆப்போசிட்டில் 1 ஏக்கர் வருங்க. உங்களிடம் வந்து 2 நபர்கள் இருந்தால் கூட உங்கள் பிரித்து கூட நீங்கள் வாங்கிக்கலாங்க. இல்லை கிணறு ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது. மிஸ் பண்ணுறாதீங்க. நம்ம செய்யார் வந்து 6 கிலோமீட்டர் வரும். Kanchipuram ஒரு 25 கிலோமீட்டர் வருங்க. சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு உங்களுக்கு ஒரு 85 கிலோமீட்டர் வரும். ஊரை ஒட்டி தான் சைட்டு இருக்குது. அருமையான சைட்டு, மிஸ் பண்ணுறாதீங்க. 3 ஏக்கர் 9 சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை 22,000 ரூபா சொல்கிறாங்க. விலை விவரங்களை ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. ஒரு சென்டின் விலை 22,000 ரூபாங்க. கிணறு ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது. வழித்தடம் வந்து நமக்கு மண்பாதை வழித்தடங்க. பஞ்சாயத்து வழிப்பாதை நமக்கு வந்து அது ஒரு 250 அடி மண்பாதை வழித்தடம் வருதுங்க. மண் பாருங்கள், செம்மண் தாங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. ஒரு ஆர்கானிக் விவசாயம் செய்வதற்கு, ஒரு மாட்டு பண்ணை, ஆட்டு பண்ணை, ஒரு ஆசிரமம் கட்டுவதற்கு தரமான சைட்டு. செய்யார்லேருந்து நமக்கு 6 கிலோமீட்டரில் உட்புறமாக தான் வருது. மிஸ் பண்ணுறாதீங்க. நம்ம சைட்டை ஒட்டி மலைப்பகுதிகள்லாம் வருது. கிணறு வந்து நல்ல வளமான கிணறுங்க. ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது. ஒரு சென்டின் விலை 22,000 ரூபாங்க. விலை விவரங்களை ஓனர்கிட்ட பேசிக்கலாம். பைப் லைன்லாம் போட்டிருக்குதுங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. இந்த பனை மரங்கள்லாம் நம்ம சைட்டில் தான், பவுண்ட்ரியில் தான் வருது. எக்ஸ்ட்ரா கூட ஒரு 30 சென்ட் வந்து எக்ஸ்ட்ரா ஃப்ரீ இடம் கூட இருக்குதுங்க நம்ம அனுபவத்தில். இது பட்டா இடம் வந்து 3 ஏக்கர் 9 சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை 22,000 ரூபாங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. அத்தியூர் ஊராட்சியில் இருக்குதுங்க. திருவண்ணாமலை மாவட்டம் செய்யார் தாலுக்காங்க. செய்யார்லேருந்து அத்தியூர் வந்து ஒரு 6 கிலோமீட்டர் தான். மிஸ் பண்ணுறாதீங்க.
எனக்கு கால் பண்ணுங்கள். உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று தரோம். ஒரு அருமையான சைட்டுங்க இது. இது ஒரு புஞ்சை இடங்க. இது புஞ்சை ரெட் சாயில் மண். மிஸ் பண்ணுறாதீங்க. எனக்கு கால் பண்ணுங்கள். இடம் கூட்டின்னு வந்து காமிக்க.